ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறமா தன்னோட ஆன்மா எங்கே போகும், என்ன நடக்கும், நம்ம மறுபடியும் இந்த பூமியில் பிறப்போமா, அதாவது மறுபிறவி எடுப்போமா, இந்த மாதிரியான நிறைய கேள்விகளுக்கு விஞ்ஞானிகளால் கூட சரியான பதிலை தர முடியலை. இந்த ஆன்மாக்களை பற்றி ரிசர்ச் பண்ணுற ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இறந்து போனவங்களோட ஆன்மா வேற ஒரு பிரபஞ்சத்தில் வேற ஒரு உயிரோட இணையும்னு சொல்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் ஆன்மீகத்தை நம்புறவங்க இதே பிரபஞ்சத்தில் இதே உலகத்தில் வேற ஒரு உயிரினமாகவோ இல்லை வேற ஒரு உயிராகவோ பிறப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆன்மீகம் வழியாக பல பதில்கள் கொடுத்தாலும் இன்றைக்கி வரைக்கும் சயின்ஸாலையும் சயின்டிஸ்டாலையும் சரியான பதிலை கொடுக்க முடியலை. ஸோ இந்த சயின்ஸும் சயின்டிஸ்ட்டும் கொடுக்குற பதில்கள் புராதனங்களுக்கு மாறாகவும் ஆன்மீகங்களுக்கு மாறாகவும் தான் இருக்குது. ஒவ்வொரு மதத்திற்கு ஏற்ற மாதிரி அந்தந்த மத நூல்களில் மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனுடைய ஆன்மா ஃபுல்லாக ரெஸ்ட் பொசிஷனுக்கு போயிருமாம். அண்ட் அந்த மனிதன் செஞ்ச நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் பொறுத்து அவனுடைய ஆன்மா சொர்க்கம் நரகம்னு ரெண்டு விதமாக பிரிக்கப்படுது. ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்துவுடைய புராதனங்கள் படியும் இவங்க மத நூல்களான கீதை, குரான், பைபிள் படியும் எந்த ஒரு மனிதன் நல்ல விஷயங்களை செய்கிறானோ இறந்த பிறகு அவன் சொர்க்கத்துக்கும், எந்த ஒரு மனிதன் அதிகமாக தீமைகளை செய்கிறானோ இறந்த பிறகு நரகத்துக்கு போவானும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி இறந்த மனிதன் சொர்க்கத்திலையும் நரகத்திலையும் வாழ்ந்த பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு சொர்க்கத்தில் இருக்கிற ஆன்மா மீண்டும் வேற ஒரு மனித உடல்ல வேற ஒரு ஜென்மமாக பிறக்கும்னும், இதுவே நரகத்தில் இருக்கிற ஆன்மா மீண்டும் அவதிப்படுற வகையில் மிருகமாகவோ அல்லது வேற ஏதாவது ஒரு உயிரினமாகவோ பிறக்கும்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் எக்ஸாக்டாக மனிதன் இறந்த பிறகு என்ன நடக்கும்னு இன்னைக்கு வரைக்கும் சயின்ஸால் சொல்ல முடியலை. ஸோ இப்படி டீப்பாக சயின்ஸை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும் ஆராய்ச்சி செஞ்சவர் தான் யூகே நாட்டை சேர்ந்த டாக்டர் சாம் பார்னியா. இவர் பல ஆராய்ச்சிகளுக்கு பிறகு ஒரு தியரியை முன்வைக்கிறாரு. அது என்னன்னா, அறிவியல் படி ஒரு மனிதனுடைய இதயம் துடிக்கிறது நின்ன பிறகு அந்த உடல் இறந்ததுக்கு சமம். ஏன்னா இதயம் துடிக்கிறது நிறுத்திட்டா நம்ம உடம்புல இருக்கிற மற்ற பாகங்களுக்கு ஆக்சிஜனும் சரி ரத்தமும் சரி போகவே போகாது, சடனாக ஸ்டாப் ஆயிரும். ஸோ இதை தொடர்ந்து எல்லா பார்ட்டுமே செயலிழந்து போயிடும். ஸோ இப்படி எல்லா பாகங்களும் செயலிழந்த அப்புறமா ஒரே ஒரு பாகம் மட்டும் சில மணி நேரம் இயக்கத்தில் இருக்கும். அதுதான் நம்மளோட பிரெயின். இந்த பிரெயின் நாம் இறந்ததுக்கப்புறமும் கூட சில நிமிடங்கள் வேலை செய்யும். இந்த ஒரு உணர்வை தான் கான்சியஸ்னு சயின்ஸ் படி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மனித மூளையில் இந்த ஒரு கான்சியஸ்னு சொல்லப்படுற பகுதி பர்டிகுலராக எந்த ஒரு இடத்துல இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியலை. ஸோ சயின்ஸ் படி நாம் இதை கான்சியஸ்னு சொன்னாலும் புராதனங்கள் படி இதை ஆன்மான்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி பல ஆராய்ச்சிகளுக்கு பிறகு சயின்டிஸ்ட் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு மனிதன் இறந்த பிறகு, ஐ மீன் அவரோட ஹார்ட் துடிக்கிறது ஸ்டாப் ஆன உடனே இறந்துட்டு தான் நினைப்போம். ஆனால் அந்த ஒரு டைமில் நம்ம உடம்புலேருந்து பிரிஞ்ச ஆன்மா அந்த ஒரு பர்டிகுலர் நபரையே சுற்றிட்டு இருக்குமாம். எப்படியாவது நம்ம உடம்புக்குள்ளே இணைஞ்சிட மாட்டோமான்னு சுற்றிட்டு இருக்கிற அந்த ஒரு நேரத்தில் டாக்டர்ஸோட விடாமுயற்சியால் அந்த ஒரு இதயம் துடிக்க வச்சுட்டா பிரிஞ்ச அந்த ஒரு ஆத்மா மீண்டும் அந்த உடம்புல இணைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி இதய துடிப்பு நின்ன பிறகு மீண்டும் உயிர் பிழைச்ச கிட்டத்தட்ட 120 பேஷியன்ஸை டாக்டர் சாம் பர்னியா தனிப்பட்ட முறையில் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறாரு.
ஸோ இதோட முடிவில் சாம் பெர்னியாவுக்கு தெரிய வந்தது என்னென்னா, இதயம் துடிக்கிறது நின்னதுக்கு அப்புறமும் தன்னை சுற்றி என்னென்ன நடக்குதுன்னு அந்த பேஷண்டால் உணர முடிஞ்சிருக்கு. ஸோ டாக்டர் சாம் பெர்னியா விசாரித்த சில பேர் ஒரு பிரகாசமான ஒளியையும் அமைதியான இடத்தையும் கண்டதாக சொல்லியிருக்காங்க. மனித உடம்புல இருக்கிற மனித மூளையோட சிறப்பான விஷயம் என்னென்னா, இதய துடிப்பு நின்ன பிறகும் மனித மூளைக்கு ஆக்சிஜன்கிறது போகாது. இப்படி ஆக்சிஜன் போகலைனாலுமே மனித மூளையால் நினைவுகளை உருவாக்க முடியுமாம். அதாவது தன்னை சுற்றி நடக்கிறது என்ன அப்படிங்கிறத உணர முடியுமாம். ஸோ இந்த மாதிரி டாக்டர் சாம் பெர்னியா ஒரு பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த ஒரு பேஷண்டோட இதயம் துடிக்கிறது நின்றுருக்கு. ஸோ டாக்டர்ஸோட விடாமுயற்சியால் சில நிமிடங்கள் கழிச்சு அந்த ஒரு இதயம் மீண்டும் துடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ மீண்டும் உயிர்த்தெழுந்த அந்த பேஷண்ட் கிட்ட விசாரிக்கும் பொழுது அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தன்னோட ஹார்ட் பீட் நின்ன பிறகு தன்னுடைய ஆன்மா அங்கே சுற்றிக்கிட்டு இருந்ததாகவும் அந்த இடத்துல இருந்த டாக்டர்ஸ் என்னென்ன பேசிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத கூட அந்த ஒரு பேஷண்ட் டாக்டர் சாம் பெர்னியா கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அண்ட் இதுக்கப்புறம் தான் இதுக்கான காரணம் ஆன்மா அப்படின்னு புரிய வந்தது. இந்த நிகழ்வை தொடர்ந்து டாக்டர் சாம் பெர்னியா இந்த மாதிரி பல பேஷண்ட்டை விசாரிக்க ஆரம்பித்தார். இப்படி ஒவ்வொருத்தரும் கொடுத்த பதில்கள் அவரை ஆச்சரியப்படுத்துச்சு. இப்படி இறப்பிலிருந்து தப்பிச்ச சில பேர் தன்னை ஒரு மனிதர் அமைதியான ஒளிமிகுந்த இடத்துக்கு நடுவில் கூட்டிட்டு போனதாகவும், ஹிந்து மதத்தில் இருக்கிறவங்க இவங்களை யமதர்மன்னும், கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறவங்க இவங்களை தேவதூதர்னும், இந்த மாதிரி ஒவ்வொரு மதத்தில் இருக்கிறவங்க தான் சந்தித்த அந்த விஷயங்களை மதத்தோட இன்டர்லேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ மனித உடலுக்கு தான் அழிவே தவிர ஆன்மாக்கு அழிவு கிடையாது. ஸோ இந்த ஆன்மாக்கள் பற்றியும் மறுஜென்ம பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.